இன்றைய இறைவார்த்தை எபேசியர் நான்கு முப்பத்தி இரண்டு. ஒருவருக்கொருவர் நன்மை செய்து பரிவு காட்டுங்கள். கடவுள் உங்களை கிறிஸ்து வழியாக மன்னித்தது போல் நீங்களும் ஒருவரை ஒருவர் மன்னியுங்கள். சிந்தனை: நாம் ஒருவரது வாழ்வில் ஒரு சிறு நன்மை செய்தாலும் அது அவர்களின் வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒளியாக மாறலாம். பரிவு மற்றும் மன்னிப்பு இவை இயேசுவின் இதயத்தை பிரதிபலிக்கின்றன. இயேசு நம்மை மன்னித்தது போலவே நாமும் மற்றவர்களை பாசத்தோடு அணுகுவோம். ஜெபம். கருணைமிகு இயேசுவே, நீங்கள் என்னை எப்படி மன்னித்தீர்களோ அதே போல் நானும் பிறரை மன்னிக்கும் மனதை எனக்கு தாரும். நன்மையையும் பரிவையும் என் செயல்களிலே காணப்பண்ணும். என் வாழ்வு உம் அன்பின் ஒளியாய் மாறட்டும். ஆமீன். இயேசுவின் ஆசீர்வாதம் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் எப்போதும் இருக்கட்டும். ஆமீன்.